Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ॐ नमः शिवाय।
திருவாசகம் திருச்சதகம் ஆனந்த பரவசம் பாடல் பத்து.
யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய். ஆனால் வினையேன் அழுதால் உன்னைப் பெறலாமே. தேனே, அமுதே, கரும்பின் தெளிவே, தித்திக்கும் மானே, அருளாய் அடியேன் உனை வந்து ஒருமாறே.
பொழிப்புரை. தேன் போன்றவனே, அமுதம் போன்றவனே, கருப்பஞ்சாற்றின் தேறல் போன்றவனே, அடியார்களுக்கு இனிக்கின்ற பெரியோனே, என் மனமும் வஞ்சமுடையது. நான் செய்கின்ற அன்புச் செயலும் போலியானது. அதனால் நான் முற்றிலும் பொய்ம்மை உடையவனே. அவ்வாறாயின் தீவினையுடையேன் உன்னை பெற விரும்பி அழுதால் மட்டும் உன்னை நான் அடைதல் கூடுமோ? அடியேன் உன்னை வந்து அடையும் வண்ணம் திருவுளம் இரங்கியருள்வாய்.
Tiruvasakam, Tiruchathakam, Rapturous Joy, Song ten. Meaning, I am false, my heart is false, my love is false, and I have done bad karma. If I cry for you, I will be able to reach you. You are honey, nectar, and sweet, clear sugarcane juice. You are a sweet dear. Give me your grace, and show me the path to reach you.